திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த 5 வரிகள். எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. பொருள்: எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். எல்லாவித பிறவிகளும் எடுத்து மீண்டும் மீண்டும் பிறந்து வாழ்ந்து களைத்து சோர்ந்து விட்டேன் ஐயனே, இன்றுதான் உன் பொன் போன்ற திருவடிகள் கண்டு விடுதலை பெற்றேன். இதுவே மெய் என்று உணர்ந்தும் கொண்டேன். இறையருள் கிட்டும்போது பிறவி தொடர் அறுந்து முக்தி என்னும் விடுதலை கிடைக்கிறது. அடுத்த வரிகள். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா. ஓம் என்னும் ஓம்காரம் அனைத்து ஒலிகளுக்கும் முதன்மையாய் ஒலிக்கும் ஒலி. என் உள்ளத்துள் வந்து நான் ஈடேறுவதற்கு ஓம் என்னும் பிரணவமாய் ஓம்காரமாய் வந்த மெய்யானவன், கலங்கமில்லாதவன், மாசற்றவன், ரிஷபத்திற்கு பாகனாக இருப்பவன், நந்தி வாகனன், எருதின் மீது ஏறி நிற்பவன். அடுத்த வரிகள். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வேதங்கள் இறைவனை தலைவனே ஐயா என்று வியந்து போற்றுகிறது. அப்பொழுதும் கூட உன் புகழை சொல்ல நிறைக்கவில்லை. எவ்வளவு சிறந்த வார்த்தைகளால் உன் புகழை கூற முயன்றாலும் உன்னை அதில் அடக்க முடியவில்லை. நீயோ மேலே உயர்ந்தும் கீழே ஆழ்ந்தும் எங்கும் அகன்றும் பரந்தும் நுண்ணியனாகவும் இருக்கிறாய். இறைவனின் இயல்பை முழுவதுமாக நாம் அறிந்து கொள்ள முடியாது. எனவே இப்படி பலவாறாக உணர்த்த முயற்சிக்கிறார் manikavasagar. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.